ஸ்ரீமதே ராமானுஜாய. சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நீள் கடலுள் என்னும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கு மனையாம் திருமாலுக்கரவு. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இப்போ சில பேரெல்லாம் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க. அவங்களுடைய நோக்கமே திருமணம் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்கு தான் வருவாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. அதுக்கு தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது வேற ஒரு கேள்வியாக இருக்கும். ஆனால் வந்தது திருமண யோகம் எப்படி இருக்குது, எப்போ கல்யாணம் ஆகும், இது சம்மந்தமான கேள்வி கேட்க தான் வருவாங்க. ஆனால் அதை விட்டுட்டு வேற நிறைய விஷயத்தை பற்றி அவங்க வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு சார் அவங்க வந்து கேட்குறாங்க, ஏன் அவங்களுக்கு வந்து அதை தவிர்த்து வேற விஷயம் வந்து கேட்க தோணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஒரு ஜாதகத்தை நம்ம ஆராயும் போது இந்த ஜாதகம் அப்படிங்கிறது பொருள் பற்றான ஜாதகமா அல்லது உயிர் பற்றான ஜாதகமா, அந்த வேரியேஷன் அல்லது அந்த கிளாசிஃபிகேஷன் வந்து நமக்கு ஒரு ஜோதிடரான நமக்கு வந்து பண்ண தெரியணும். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருவருக்கு உயிர் பற்றான அமைப்பு நிறைய இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. அவங்க வந்து திருமணத்துக்கு பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அவங்க அந்த திருமணம் அதை சம்பந்தமான கேள்வி தான் வந்து கேட்பாங்க. அதாவது சார் எனக்கு வந்து திருமணம் எப்போ நடக்கும், சீக்கிரமாக நடக்குமா, இப்போ திருமணத்துக்கு அடுத்து எனக்கு வந்து குழந்தை பிறப்பு சீக்கிரமாக நடக்குமா அல்லது தள்ளி போகுமா, அல்லது கணவனும் நானும் இப்போ எனக்கு வந்து இப்போ ஒரு பெண் ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ கணவனும் நானும் ஒற்றுமையாக இருப்போமா, கணவர் வந்து என்னை நல்லபடியாக வச்சிருப்பாரா, நான் வேலைக்கு போகலை அப்படின்னு சொன்னாலும் என்னை வந்து நல்லபடியாக வச்சிருப்பாரா, இந்த மாதிரியான கேள்வி தான் வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து கேட்பாங்க. அப்படி தான் கேட்க தோணும் அவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உயிர் பற்றான ஒரு ஜாதக அமைப்பு. ஆனால் இதுவே பொருள் பற்றான ஒரு ஜாதக அமைப்பு வருது அப்படின்னா, பொருள் பற்றுனா ஒன்றும் கிடையாது சார், பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் வந்து அதிகமாக இருக்கும், பொருளை சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இது மாதிரியான ஜாதகம் வந்துச்சு அப்படின்னா இனிஷியலாக என்ன சார் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து திருமணம் எப்போ நடக்கும் கேட்டுட்டு, சார் நான் வந்து நல்லா சம்பாதிப்பேனா, இன்னும் நல்லா சம்பாதிப்பேனா, நான் வந்து மாடி வச்ச வீடு கட்டுவேனா, எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டுவேனா, சார் நான் வந்து வெளிநாட்டுக்கு போவேனா, இப்போ வெளிநாட்டில் போய் வீடு கட்டுவேனா, இப்போ வெளிநாட்டில் போய் 2 வீடு கட்டுவேனா, 3 வீடு கட்டுவேனா, அதுக்கடுத்து நான் இந்த பிராண்டு கார் வாங்குவேனா, இது மாதிரி தான் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க நம்மக்கிட்ட. அப்போ இதெல்லாம் வந்து அவங்கள சொல்லி குத்தம் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க ஜாதகமே பொருள் பற்றான ஜாதகம் தான். பொருள் பற்றுனா ஒன்றும் கிடையாது சார், எப்பயுமே அவங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது உணர்வுபூர்வமான சிந்தனையை விட பொருள் சம்பந்தமான சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், இதுதான் இப்படி தான் போயிட்டு இருக்கும் ஆக்சுவலாக. அப்போ அதை நோக்கி தான் அவங்களுடைய பயணமும் இருக்கும்.
அப்போ அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனும் எப்படி இருக்கும், சார் எனக்கு வரக்கூடிய கணவரும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஈக்குவலண்டாக சம்பாதிக்கணும், அல்லது என்னை விட அதிகமாக சம்பாதிக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், இது மாதிரி தான் கேட்பாங்க. என்னை நல்லா வச்சிருப்பாரா, நானும் என்னுடைய கணவரும் ஒற்றுமையாக இருப்போமா, இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட அவங்களுக்கு கேள்வியாகவே கேட்கணும்னே தோணாது அவங்களுக்கு ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரியான ஜாதகங்கள் எடுத்தோடனே நம்ம எப்படி பார்க்குறது, அல்லது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி நம்ம வந்து பதில் சொல்கிறது, ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பை வந்து அவங்களுக்கு எப்படி எடுத்து சொல்கிறது அவங்களுக்கு புரிகிற மாதிரி. இப்போ இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நான் சொல்கிறதோட ஒரு உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம் காட்டப்படும், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஒரு ஜாதகம் சார். இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 30 வயசு 3 மாதம் நடக்குது. கிட்டத்தட்ட இந்த திருமணத்தை தாண்டியதான ஒரு வயசு தான். ஏன்னா ஆவரேஜாக ஒரு பெண் ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 22லேருந்து 27க்குள்ள திருமணம் வந்து நடந்திருக்கும். அதான் ஒரு ஆவரேஜ், ஒரு சராசரியான அந்த திருமண பெண்ணுக்கு நடக்கக்கூடியதான அந்த திருமண நேரம் அல்லது வயது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 30 வயசு தாண்டிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து அடிப்படையான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியணும். அப்போ இந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. எதுக்கு பார்க்க வந்தாங்க அப்படின்னா, சார் 30 வயசு ஆயிடுச்சு, எனக்கு திருமணம் வந்து எப்போ நடக்கும், இதான் வந்து கேள்வி ஆக்சுவலாக. அப்போ நம்ம இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். இப்போ இந்த பெண்ணு பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இதனுடைய ராசி கட்ட ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ லக்னம் அப்படிங்கிறது சுக்கிர வீடான துலா ராசியில இந்த லக்னம் வந்து அமைஞ்சிருக்கு. லக்னத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் ராகுவும் இருக்காரு. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணினுடைய நடப்பு தசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செவ்வாய் தசை வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது 2024 8ஆம் மாதம் செப்டம்பர் மாதம் தான் அந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது இப்போ தான் அந்த பெண்ணுக்கு ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சந்திரனினுடைய ஒரு தசை தான் போயிட்டு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இந்த ஜாதகம் வந்து எப்படி இருக்குது ஓவராலாக ஒரு ஹை லெவல் ஐடியா நம்ம எடுத்தோம்னா, ஃபஸ்ட்டு நான் சொன்னது தான், இந்த ஜாதகம் வந்து பொருள் பற்றான ஜாதகமா உயிர் பற்றான ஜாதகமா, அதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த ஜாதகம் வந்து பொருள் பற்றான ஜாதகம் தான். ஏன் அப்படின்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான், அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு கிரகம் மட்டும்தான் உயிர் பற்றான அமைப்பை, உயிர் பற்றான பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்கு. அதாவது ஒற்றைப்படை அப்படின்னு சொல்லக்கூடியதான உயிர் பற்றான பாவங்களை செவ்வாய் மட்டும்தான் இயக்கிட்டு இருக்கார். மற்ற எல்லா கிரகமும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் இரட்டைப்படை, அதாவது பொருள் பற்று அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த பாவங்களினுடைய கலவையில தான் எல்லா கிரகமும் இருக்கு. ரைட். அதுக்கடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதனுடைய லக்னம், இந்த பெண்ணுடைய லக்ன சப்ளாடா ராகு வர்றாரு, இன்ற நட்சத்திரம் குரு, அதுக்கடுத்து புதன் வர்றாரு. அப்புறம் 4 7 10 அப்படிங்கிற அந்த இயக்கத்தை வந்து இருக்கு. அப்போ 4 7 10 இந்த லக்ன சப்ளாடு வர்றாரு அப்படின்னாலே கண்டிப்பாக ஜாதகருக்கு பொருள் சம்பந்தமான ஒரு திங்கிங் அல்லது அந்த ரிப்பீட்டடாக நம்ம வந்து சம்பாதிக்கணும். அதாவது 4 அப்படிங்கிறது சொத்து சேர்க்கிறது, 10 அப்படிங்கிறது நல்ல பதவி, அந்தஸ்து, மரியாதை, கௌரவம், இது பூரா தான் 10ஆம் பாவம் வந்து குறிப்பிடுது. நல்ல ஒரு பொசிஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான் நல்ல பொசிஷன், மேனேஜர் பொசிஷனாக இருக்கணும், நல்ல ஒரு அதிகாரமான பொசிஷன் அப்படிங்கிறது தான் 10ஆம் பாவம். அப்போ அது சார்ந்து தான் இந்த பெண்ணோட திங்கிங் வந்து இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீடு தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு வந்து கேது வர்றாரு. கேது வந்து அமைதியான ஒரு கிரகம், வெளி காட்டாத ஒரு கிரகம். அது நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் 6 8 12 வச்சு நடத்துறாரு. அப்போ 6 8 12 முழுக்க முழுக்க மறைவு ஸ்தானம். அப்போ இந்த பெண் அப்படிங்கிற இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மறைச்சு பேசுவாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஓப்பனாக எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. யாராக இருந்தாலும், தன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஓப்பனாக ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க பொருள் பற்றாவே இருக்குது அப்படிங்கிறனால பண விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கராராக இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லப்போனால் தாராளமாக கண்டிப்பாக வந்து செலவே பண்ண மாட்டாங்க. அது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். இதெல்லாம் நம்ம வந்து சொன்னோம், மேடம் நீங்கள் வந்து இப்போ பண விஷயத்தில் ரொம்ப வந்து கராராக இருப்பீங்க, தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டீங்க. ஒன்றும் இல்லை சார், இவங்க வந்து கொஞ்சம் கஞ்சத்தனம் பார்ப்பாங்க, அதை வந்து நம்ம நேரடியாக சொல்லக்கூடாது, அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். அப்படிங்கிறனால பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கராராக இருப்பீங்க, தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி, ஆமாம் சார் நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன், தேவையில்லாமல் நான் வந்து செலவு பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து இவங்களுடைய சிந்தனை தெரிஞ்சிருச்சு நமக்கு, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பொருள் பற்று தான். அது மட்டும் இல்லாமல் வந்து உள்ளதை உள்ளபடி பேச மாட்டாங்க. என்னன்னா ரெண்டாம் இடம் கேது சுக்கிரன் 6 8 12லாம் வருது அப்படிங்கிறனால இவங்களுக்கு எது சாதகமோ அதைத்தான் வந்து பேசுவாங்களே ஒழிய, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் சொன்னோம்னா ஈஸியாக வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் இவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுனா இவங்களை வந்து ஒரு சில விஷயத்தில் ஒத்துக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினம். அதனால் வந்து என்ன இருக்கோ நம்ம வந்து அப்படியே சொல்லிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 7ஆம் இடம் தான் திருமணஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அப்போ 7ஆம் இடம் எப்படி சார் இருக்குது? குரு பகவான் வந்து 7க்கும் 11க்கும் வர நின்ற நட்சத்திரம் ராகு. ராகு வந்து வெளிநாட்டு கிரகம், பேராசை பிடிச்ச கிரகம். அதுக்கடுத்து 6 8 12 சுக்கிரன் வந்து 6 8 12 வர்றாரு. அப்போ திருமண அமைப்பு அப்படிங்கிறதுல 3 6 9 12 வந்து செயல்படுது விதி குடுப்பனை வழியாக. இப்போ இந்த இடத்துல 6 12 வர்றனால கண்டிப்பாக திருமணம் ஆனாலும் ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திருப்தியற்ற தன்மை அல்லது கணவன் மனைவி இடையில பெரிய லெவலில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வராது அப்படின்னு அர்த்தம். இதுதான் விஷயம். அதுக்கடுத்து இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் இப்போ நடப்பு திசை என்ன சார்? செவ்வாய் திசையாக போயிட்டு இருக்கு. அப்போ இந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது திருமணத்துக்கு மிகச்சிறப்பான ஒரு திசை. அதுவும் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இந்த செப்டம்பர் மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஜாதகர் வந்து நம்மகிட்ட இப்போ தான் வந்து ஜாதகம் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குமா?
ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த திசைகள் திருமணத்துக்கு அந்த அளவுக்கு வந்து சாதகமாக இல்லை. இந்த செவ்வாய் தசை மட்டும்தான் திருமணத்துக்கு ஓரளவு சாதகமாக இருக்குது. அதனால இப்போ இந்த செவ்வாய் தசை வருது, இப்போ செவ்வாய் புத்தி போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி வரும். ராகு புத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு மிகச் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அதனால இந்த செவ்வாய் தசையும் இந்த ராகு புத்தியும் விட்டுறாதீங்க. இந்த ராகு புத்தி அப்படிங்கிறது 2026 ஜனவரி வரையும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது இந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு. அதனால உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு திருமணத்துக்கு உண்டான வேலையை பாருங்க. அதாவது உங்களுக்கு உண்டான ஒரு மணமகனை தேடுறதுக்கு உண்டான வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அந்த சுக்கிரன் என்னன்னா எல்லா ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு உலக இன்பத்துக்கு காரகர் அப்படின்னு அர்த்தம். அப்போ சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா 6, 8, 12க்கு சப்ளாடா வந்து இயக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு, ஒற்றைப்படையா இருக்கு, அதாவது உயிர் பற்றா இருக்கு. பட் இருந்தாலும் மூலபாவம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6, 8, 12ல இருந்து இயக்குறாரு. இந்த 6, 8, 12 என்ன சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மறைவு ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் என்ற அகங்காரத்தை கொடுக்கும், 8 அப்படிங்கிறது பயத்தை கொடுக்கும், 12 அப்படிங்கிறது உண்மையை மறைக்கும். இதுதான் 6, 8, 12. அப்போ திருமணம் சம்பந்தமான விஷயத்துல ஜாதகருக்கு பயம் இருக்கு, அதுதான் தெளிவாக தெரியுது நமக்கு. இதுதான் நம்ம சொன்னோம், மேடம் நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வந்து தள்ளி போட்டுறீங்க திருமணத்துக்கு, இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து திருமணத்தில் பெரிய அளவில் விருப்பம் இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு 6, 8, 12 காட்டி நடத்துறாரு. அதனால திருமணத்துக்கு உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் பயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அதாவது ஆண்கள் மேலே அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, கொஞ்சம் பயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஆமாம் சார் கரெக்டு, இதுதான் என்னுடைய கேள்வியே. அப்போ எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மணமகன் வந்து கிடைப்பாரா அப்படின்னு கேட்கையில நம்ம சொன்னோம், சார் மேடம் அடுத்த ஒரு வருஷம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கு, கண்டிப்பாக அந்த ஒரு வருஷத்தை நீங்கள் விட்டுறாதீங்க, திருமணத்துக்கு உண்டான வேலைகள் என்னவோ அதை பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அவ்வளோதான், மற்ற எந்த கேள்வியும் அவங்கள வந்து கேட்கல, திருமணம் சம்பந்தமான பெரிய அளவில் எந்த கேள்வியும் கேட்கல. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய கேள்வி வந்து பொருள் பற்று சம்பந்தமான கேள்வி தான் அவங்க வந்து நம்மகிட்ட கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க சார்? சார் எனக்கு வந்து வேலை மாற்றம் எப்போ ஏற்படும், வெளிநாடு நான் போவேனா, வெளிநாடு போனால் நான் சம்பாதிப்பேனா, வெளிநாடு வாழ்க்கை எனக்கு செட் ஆகுமா, வீடு கட்டுவேனா, எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் கடன் இருக்குது அதை வந்து நான் எப்போ அடைப்பேன், அதுக்கடுத்து ஒரு வீடு கட்டுவேனா, ரெண்டு வீடு கட்டுவேனா, அப்பார்ட்மெண்ட் கட்டுவேனா, சொந்த வீடு கட்டுவேனா, கார் வந்து நான் பிடிச்ச மாதிரி வாங்குவேன், இது மாதிரியான கேள்வி தான் அடுக்கிக்கிட்டே அவங்க போனாங்க. அதுக்கடுத்து அவங்களுடைய கேள்வி என்னவா இருந்துச்சு, சார் அடுத்த ஒரு வருஷத்துல நான் இதை விட இன்னொரு பெரிய பதவியில் நான் வந்து போய் உட்காரணும், அது நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அதாவது வேலை, இப்போ இந்த பெண் பார்த்தீங்கன்னா ஐடி துறையில் வேலை பார்க்குறாங்க. இப்போ ஐடி துறையில் சார் நான் வந்து அடுத்து ஒரு பெரிய ஒரு சர்டிஃபிகேட் கோட் வந்து நம்ம பண்ணலாமா, சர்டிஃபிகேட் வந்து பண்ணலாமா, அது பண்ணிட்டு நான் வேலை மாறலாமா, ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அடுத்த ஒரு பெரிய பதவியில் நான் போய் உட்காரணும், நல்ல சம்பளத்துக்கு போய் உட்காரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அடுத்த ஒரு வருஷத்தில் அப்படின்னு. இப்போ இவங்க கேள்வி எதுவா சார் இருக்குது, முழுக்க முழுக்க பொருள் பற்று சம்பந்தமான கேள்வி தான். சம்பாதிப்பேனா சம்பாதிப்பேனா சம்பாதிப்பேனா, இதுதான் கேள்வி, வேற எதுவுமே கிடையாது.
அப்போ இவங்களுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் இவங்களுக்கு வந்து புரியாது சார். ஏன்னா இவங்க ரெண்டாம் பாவம் பாருங்க, சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னேன், கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லியாச்சு. கடைசியாக ஒரு வார்த்தை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, மேடம் உங்களுக்கு ஒரு வருஷம் தான் டைம் நல்லா இருக்குது, திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் தான் டைம் நல்லா இருக்குது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு மாப்பிள்ளையை நீங்கள் வந்து தேர்ந்தெடுங்க. இல்லை அப்படின்னா அடுத்து குரு புத்தி வந்து வருது. இந்த குரு புத்தி அப்படிங்கிறது 6, 12 இயக்குது. ஆக்சுவலாக ஏழாம் பாவத்தில் குரு சப்ளாடாக இருந்தாலும் உங்களுக்கு 6, 12 இயக்குது. அப்போ குரு புத்தியில் உங்களுக்கு திருமணம் நடந்தாலும் 6, 12 வந்து உங்களுக்கு கெடுத்து விட்டுரும், அல்லது பிடிச்ச மாதிரியான ஒரு மணமகன் உங்களுக்கு அமையாது. இந்த ராகு புத்தியில் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவு பிடிச்ச மாதிரியான ஒரு மணமகன் அமையும். அதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய வந்து பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போவே நீங்கள் வந்து கொஞ்சம் தேட ஆரம்பிங்க, மற்ற எல்லா வேலையும் ஒதுக்கி வைங்க. இந்த ப்ரொமோஷன், சர்டிஃபிகேட், அதுக்கடுத்து வெளிநாடு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒதுக்கி வைங்க. முதல்ல உங்கள் திருமணத்துக்கு உண்டான வேலையை பாருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது சார், இருந்தாலும் எனக்கு திருமணம் சம்மந்தமான விஷயத்தில் மறுபடியும் எனக்கு பயமாக தான் சார் இருக்குது. மறுபடியும் முதல் இடத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் வந்து திரும்ப திரும்ப புரிய வைக்க முடியலை அவங்கள. திரும்பவும் வந்து முடிக்கும்போது அதே கேள்வி தான், சார் அப்போ நான் வந்து அடுத்த வருஷம் வேலை மாறலாமா, எனக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்குமா? திரும்பவும் அதே கேள்வி தான். மேடம் நான் ஒரு ஜோதிடராக உங்களுக்கு நல்லது தான் என்னால் சொல்ல முடியும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது, அதனால் தயவு செஞ்சு எல்லா வேலையும் விட்டுட்டு இந்த திருமணத்துக்கு உண்டான வேலை பாருங்கள். அதை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக போயிடும் மேடம் அப்படின்னு ஒரு வழியாக புரிஞ்சுக்கிட்டாங்க நான் சொன்னது. அடுத்த ஒரு வருஷத்தில் நான் வந்து கண்டிப்பாக இந்த திருமணத்துக்கு உண்டான வேலைகளை பார்க்குறேன் சார் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் பார்ப்போம். பட் இருந்தாலும் இவங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது இந்த திருமண வாழ்க்கையில் நல்ல கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு ஜாதகம் தான். என்னதான் இவருக்கு வந்து மாப்பிள்ளை அமைஞ்சாலும் இந்த ஏழாம் பாவம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது அப்படிங்கிறனால இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம் சம்பந்தமான விஷயத்திலையும் கௌரவம் சம்பந்தமான விஷயத்திலையும் நிறையா பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அப்போ இந்த மாதிரியான ஜாதகத்துக்கு நம்ம எப்படி சார் வந்து பொருத்தம் பார்க்குறது அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, அப்போ வரக்கூடிய கணவரும் பொருள் பற்றான அமைப்பில் வந்து இருக்கக்கூடாது. அதாவது ஓரளவு பொருள் பற்றான அமைப்பில் இருக்கணும். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உயிர் பற்றான தன்மை வந்து கொஞ்சம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா, மனைவி ஒரு சில விஷயத்தில் அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா கணவன் வந்து அந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய ஸ்தானத்தில் வந்து இருப்பார். அப்படி இப்போ உதாரணத்துக்கு மனைவி அடித்தாங்க அப்படின்னா கணவர் வந்து அடி வாங்கக்கூடிய அமைப்பில் வந்து கணவர் இருந்தார் அப்படின்னா கணவன் மனைவியில் பெரிய லெவலில் பிரச்சனை வராது, அப்படியே வந்து வாழ்க்கையை வந்து ஓட்டிடுவாங்க. ஆனால் இதே இவங்களுக்கு ஜோடி போடக்கூடிய கணவருடைய ஜாதகத்துல இதே 6, 12 4, 8, 10 இது மாதிரியான பொருள் பற்றான அமைப்பே நிறையா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வெடிக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து சேராம தான் போகும்.
அப்போ முக்கியமாக இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு நம்ம அந்த பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக உன்னிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். இல்லை அப்படின்னா இது வந்து பிரச்சனையில தான் முடியும். ஏன் அப்படின்னா இந்த அம்மா வந்து காசு விஷயத்தில் ரொம்ப வந்து கராராக இருக்கும் அப்படிங்கிறனால. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பேச்சே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொமான்டிக் பேச்செல்லாம் இருக்காது இந்த பெண் ஜாதகத்தில். என்னென்னா ரெண்டாம் பாவத்தில் கேது, அப்புறம் 6 8 12 இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக தான் இருக்கும். தப்பு பண்ணால் நீ தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜாதகம் எல்லாமே. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிறைய விஷயத்தை நம்ம வந்து உன்னிப்பாக பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய உயர்கணித சார ஜோதிட அடிப்படையில் நம்ம அழகாக சொல்லலாம். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸை பாருங்கள். இது மாதிரி நிறையா சுவாரஸ்யமான பதிவு வந்து நம்ம பதிவிட்டு வர்றோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த KP முறையை வந்து கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp number இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.